அன்பார்ந்த நண்பர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது இதுவரைக்கும் தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் என்று சொல்லி நான் வாழ்த்து சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கு நேற்றைய தினம் ஒளிபரப்பப்பட்ட காணொலியை பார்த்து அநேகர், அதாவது சென்ட் ஜான்ஸ் கல்லூரியில் பள்ளிக்கூடத்தில் படித்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், சென்னையிலிருந்து 61வது வருடம், அதாவது 68வது வருடம் படித்து 71ல் வெளியே சென்றிருக்கிறாங்க. ஒரு வயதான நபர். அவர்களும் என்னோடு கூட பேசினார். நீங்கள் வந்து தென்னிந்திய திருச்சபை சார்ந்தவர்கள் வாருங்கள், அந்த சாப்டர் பள்ளியை சாப்டர் ஹாலை மீட்டெடுப்போம் என்று சொன்னீர்களே, நான் எங்களை அழைக்காது எங்களுக்கு மிகுந்த வருத்தம் என்று. அதே போல் இன்னொருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, நான் 71ல் படித்தேன். அவங்க ஈரோடு மாவட்டத்திலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, நாங்களாம் இந்த கல்லூரினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போது அவங்க சொல்கிறாங்க, நிறைய பேர் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், நீங்கள் வந்து வெறும் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ மக்கள் மாத்திரம் வாங்கன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு அதில் முக்கிய பங்கு இருக்குது, நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே இன்றைக்கு மறுபடியும் ஒரு அழைப்பு விரிவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தென்னிந்திய திருச்சபை சார்ந்த திருச்சபை பிள்ளைகளும் நீங்கள் வர வேண்டும். அதுபோல் ஓய்வு பெற்ற போதகர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், இது போக இந்த கல்லூரியில் படித்து முடித்து நீங்கள் நிறைய ஜட்ஜஸ் இருக்காங்கன்னு சொன்னேன். supreme Court ஜட்ஜ்லாம் இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி ஜான்ஸ் காலேஜில் படித்து supreme Court ஜட்ஜாக இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெயர் சொல்ல விரும்பவில்லை. அப்படி நிறைய பேர் ஜட்ஜஸாக இருக்கிறாங்க. IG, DIG, police commissioner, inspector of police, sub inspector of police இருக்கிறாங்க. இதே போல் collector, deputy collector, DRO, RDO, இப்படி தாசில்தார் என்று எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள். உங்கள் எல்லாரையும் இருக்கரம் நீட்டி உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த சாப்டர் ஹாலை மீட்டெடுக்க வேண்டும். இதை செய்ய வேண்டிய நபர் பர்னபாஸ். ஆனால் அவர் வீட்டிலே படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் எப்படியாகிலும் இந்த கயவர்கள் கையிலிருந்து இதை மீட்டெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை கொடுத்தது முன்னாள் நிர்வாகி, இதை வாங்கியவர் நம்முடைய தூத்துக்குடி நேசரத் திருச்சபை சார்ந்தவர் சிஎஸ்ஐ நண்பர். ஆகவே இதை மீட்டெடுப்பது ஒரு சாதாரண ஒரு காரியம்தான். இப்பொழுது இதை ஒருங்கிணைந்து செயல்படவில்லை என்றால் இந்த சொத்தும் நம் கையை விட்டு நிரந்தரமாய் போய்விடும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் அன்பு நண்பர்களே, நீங்கள் எந்த சமயத்தவராக இருந்தாலும் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றுமில்லை. சென்ட் ஜான்ஸ் பள்ளிக்கூடம் கல்லூரியில் படித்து நீங்கள் அதன் மூலம் நன்மை அனுபவித்த நீங்கள் எல்லாரும் ஒன்றுபடுங்க. சீக்கிரத்தில் ஒரு காரிய கமிட்டி, ஒரு கூட்டத்தை நான் வைத்து என்றைக்கு இந்த போராட்டத்தை செய்யலாம் என்கிறத குறித்து தெளிவான ஒரு அறிக்கை நான் உங்களுக்கு வெளியிடுவேன். என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் கொடுங்க, எஸ்எம்எஸ் மூலம் கொடுங்க. இந்த கீழே 2 நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த 2 நம்பரும் டைரெக்டாக என் கண் பார்வைக்கு வரக்கூடிய என்னுடைய பர்சனல் நம்பர். அதனால் யார் பேசினாலும் நான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன்.
ஒருவேளை சில மீட்டிங்கில் இருந்தால் பேச முடியாது, ஏதாவது ட்ராவலிங்கில் இருந்தால் பேச முடியாது. பட் திரும்ப நான் அந்த நம்பருக்கு அழைப்பேன். அதுதான் என்னுடைய ஹேபிட். அதனால் எல்லாரும் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, எல்லாரும் ஒன்றுபடுவோம். இதுதான் ஆரம்ப மணி. இதில் இருந்து மொத்தமாக இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் சொத்துக்களை விற்றார்களோ அவ்வளத்தையும் மீட்டெடுக்க வேண்டும். அதுபோக வாடகைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே பழைய இன்றைக்கு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரெண்டல் கொடுத்துருப்பாங்க. மாநகராட்சி, திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒரு சதுரடி எவ்வளோ வாடகை என்று நிர்ணயித்துப்பாங்க. இந்த வாடகையை எல்லாருக்கும் அங்கே அக்ரிமெண்ட்டை ரினிவல் செய்து இந்த வாடகையை இம்ப்ளீட் பண்ண வேண்டும். நிறைய பேர் வாடகை கொடுக்காம இருக்கிறாங்க. நிறைய பேர் உள் வாடகை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நிந்த அது என்ன சொல்லுவாங்க, நிந்தத்துக்கு என்று சொல்லுவாங்க. இன்னொருத்தட்ட பெரிய பணம் வாங்கிட்டு தான் கடையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் காலி செய்ய வேண்டும். இது எல்லாவற்றையும் செய்வதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இது எல்லாம் மீட்டெடுக்கணும். இதை இப்படி ஒரு நபர் காட்ஃப்ரே நோபல் என்று நான் இறங்கவில்லை என்றால் இது எல்லாம் அனாமத்து சொத்தாயிரும். இதுவரைக்கும் லட்சம் கோடி சொத்துக்களை ஏப்பமிட்டு விட்டார்கள். ஆனால் மீதமுள்ள இப்பொழுது இருக்கிற காரியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். பாருங்க, இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரர்கிட்ட நான் பேசுறேன். அப்ப அவர் சொல்றாரு, அவர் வாயிலிருந்து வருது, அந்த காலத்தில் மிஷினரிமாரெலாம் ரத்தம் சிந்தி அவங்க தியாகம் பண்ணி சம்பாதித்த வச்ச சொத்து இன்னைக்கு இப்படி அனாமத்தா போகுதே என்று சொல்றார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவர் வாயிலிருந்து வருகிறது, மிஷினரிமார் ரத்தம் சிந்தி சம்பாதித்த சொத்து என்று சொல்லி. ஆனால் சூடு சொன உணர்வு இல்லாத கர்த்தருடைய பிள்ளைகள், சிஎஸ்ஐ விசுவாசிகள், சிஎஸ்ஐ நிர்வாகிகள் தான் இதை வித்திருக்கிறார்கள். இதை வாங்கினவர்களும் நிர்வாகிகள். அப்போ பாருங்க, எவ்வளவு ஒரு இருதயமே இல்லாத ஒரு ஜனங்கள் என்று பாருங்க. கல் இருதயம். நம்ம கர்த்தருடைய திருச்சபை சொத்தை தொடரமே. இன்றைக்கு ஒரு சகோதரனை சந்தித்தேன். அவர் என்னிடம் சொல்கிறார், ஒரு 18 பேர் லிஸ்ட்டை சொல்கிறார். இந்த மாதிரி ஆலயத்துக்குரிய சொத்தை, அதாவது டயசிஸ்க்குரிய சொத்தை சாப்பிட்டவங்களாம், அதற்கு உறுதுணையாக இருந்தவங்க, அவங்களுடைய நிலைமை என்ன என்று விலாவாரியை வரிசையை ஒருவரை சொல்கிறார். இப்படி இதை அனுபவித்தவர்கள் யாரும் நன்றாக இருந்த சரித்திரம் இல்லை. அதாவது இந்து கோயிலோ கிறிஸ்தவ ஆலயமோ கோயில் சொத்தை சாப்பிட்டவன் நல்லா இருக்கவே மாட்டான். அதனால இதை நீங்கள் வாந்தி பண்ணி போடுங்க. அந்த யோனாவை அந்த மீன் வயிற்றிலிருந்து வாந்தி பண்ணி போட்டது போல இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது இப்படி டயசிஸ் சொத்தை ஆட்டை போட்டு வைத்திருந்தீங்கன்னா இதை நீங்கள் ரெண்டாவது ஒப்படைச்சிருக்கீங்க. இது இல்லை என்றால் அது உங்களுக்கு நரக வேதனை கொடுக்கும். சந்ததி சந்ததிக்கு பெரிய ஒரு சாபத்தையும் கஷ்டத்தையும் ஒரு வறுமையையும் நிந்தையும் அவமானத்தையும் கொண்டு வரும். பெரிய தொழிலதிபர், இந்தியாவுக்கே பெரிய தொழிலதிபர், திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்பர் 1 தொழிலதிபர், அவர்தான் இந்த SDK ராஜனோட கூட்டணியாக இருந்து இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி டயசிஸ் ஒன்றாக இருக்கும் பொழுது அரசியல் செய்தார்கள். ரெண்டு பேருடைய நிலைமையும் அந்தோ பரிதாபம்.
SDK ராஜனால அவருடைய வாழ்க்கையும் அழிஞ்சு போச்சு, இவருடைய வாழ்க்கையும் அழிஞ்சு போச்சு. மொத்தத்தில் கொலப்ஸ் ஆயிட்டாங்க. பிஸ்னஸ் எல்லாம் கொலப்ஸ். சகோதரர்களை வழக்கு பாக பிரிவினை நான்காய் பிரிந்து சின்ன பின்னமாய் ஆகிவிட்டார்கள். பல லட்ச கோடிக்கு அதிபதிகள் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்? இந்த டயசிஸில் இறங்கி சொத்துக்களை ஆட்டையை போட்டனால. இந்த பத்திரம் எப்போ போட்டிருக்கிறாங்க? அற்புதராஜ் லே செக்ரட்டரியா இருக்கும்போது போட்டிருக்கிறாங்க. இந்த 2 ஏக்கர்ஸ் லேண்டும் அந்த சாப்டர் காலை எப்போ கொடுத்தாங்க? போன ஆட்சி காலத்தில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்பதாக. அப்போ இப்படி அதை வாடகையும் கிட்டல, அதை சப்லீஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும். இதை நான் ஒருவேளை அவர்கள் என்னுடைய உறவினராக இருக்கலாம், நேசரத்துக்காரங்க என்னுடைய உறவினர் தான். அதற்காக நான் யாரையும் எனக்கு பகையாவோ எதிரியாவோ நான் நினைக்கவில்லை. என்னுடைய திருமண்டலம், அதாவது திருநெல்வேலி மாத்திரமல்ல, சிஎஸ்ஐயில் உள்ள அத்தனை 24 திருமண்டத்தில் உள்ள சொத்துக்களை மீட்க வேண்டும். இதுவரைக்கும் போனது போகட்டும், அதையும் மீட்க முடிந்தால் மீட்போம். இதுவரைக்கும் நம் கண் பார்வை உள்ளதை லாக் செய்து அதை பத்திரப்படுத்த வேண்டும். பாருங்க, திசையன்விளை பக்கம் எத்தனையோ ஏக்கரை வித்திருக்கிறாங்க. இப்படி சொத்துக்கள் எல்லாம் அதிகம் அதிகமான சொத்துக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் விற்று சாப்பிட்டு விட்டார்கள். எவரும் நன்றாயிருந்த சரித்திரம் இல்லை. இதுக்கு முன்னாடி நிர்வகித்த ஒரே ஒரு மனிதர் தான் நன்றாக இருக்கிறார். நான் சிறுவயதாக இருக்கும்போது ஜெயசிங் அண்ணாச்சி எடச்சி வேலை, அவர் இன்றைக்கு 90 வயது ஆகிவிட்டது, கடந்து விட்டது. அவர் இன்றைக்கும் பரிபூர்ண ஆயுசோடு சுகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இங்கு லே செக்ரட்டரியா இருக்கும் பொழுது அவர் சொல்வாரா, இந்த நம்ம கார்ல போறோம், இதுக்குரிய பெட்ரோல் எதுவுமே நம்ம டயசிஸில் உள்ள பணம் கிடையாது என்று சொல்வாராம். அவர் லே செக்ரட்டரி இருந்த காலத்துல ஒரு சீனியாரிட்டி பைபாஸ் கூட கிடையாது. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும், அவர் கூடயே உதவி செய்த யார் விடி தேவசகாயம் சார் அவர்கள் மரித்து விட்டார்கள். அவர் கூடயே தான் உதவி எடச்சி வழியில யார் ஜெய்சிங் அண்ணாச்சிக்கு கூடயே உறுதி இருந்தாங்க. ஆனால் அவங்க பிள்ளைகள் 4 பிள்ளைகளுக்கும் ஒருவருக்கும் சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி டயசிஸ்ல வேலை வாங்கவில்லை. TDTA ஒரு வேலையும் அனுபவிக்கவில்லை, ஒருவர் கூட இல்லை. எல்லாம் அரசு வேலையில தான் போய் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால இப்படியும் ஒரு மகான்கள் இந்த திருநெல்வேலி டயசிஸ்ல நிர்வாகம் பண்ணி இன்றைக்கு வயோதிபத்தின் காரணமாக வீட்டிலே இருக்கிறார், நன்றாக இருக்கிறார். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். இந்த வார்த்தை ஆமென்றும் ஆமென் என்றும் யாருக்கு நம்ம ஜெய்சிங் அண்ணாச்சிக்கு பலித்திருக்கிறது. அப்போ இப்படி நேர்மையாய் உழைத்து நிர்வாகத்தை செய்தவர்களும் இன்றைக்கும் இந்த பூமியிலே ஊழியம் உயிரோடு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறார்கள். ஆனால் ஊழல் செய்த ஒரு நிர்வாகி கூட நன்றாக இருந்த சரித்திரம் இல்லை. பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், படுக்கையிலே கிடக்கிறார்கள், வேதனைக்குள் இருக்கிறார்கள், சஞ்சலத்துக்குள் இருக்கிறார்கள். ஓஹோ என்று வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாய் இருக்கிறார்கள். இதைத்தான் நம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தெரிந்தும் அவர்கள் அந்த கொள்ளையடிக்கிறது வெளியே வரவில்லை என்றால் நான் வருத்தப்படுகிறேன். நிச்சயமா சொல்கிறேன், வேத வசனம் சொல்கிறது, இந்த ஆலயத்துக்குரிய காரியத்தில் கை வைத்தால் அது சாபமாக சந்ததிகளுக்கு திரும்ப கிடைக்கும். ஆகவே இதை நிர்வகிக்க திராணி இல்லாத, தெம்பு இல்லாத பர்னபாஸ் பதவி இறங்க வேண்டும், இல்லை பதவி இறக்கப்படுவார் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள். இதுதான் நடக்க போகிறது, நிச்சயமாக நடக்க போகிறது. கடவுள் ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு இந்த திருமணத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தால் தன்னை சுற்றிலும் கொள்ளையடிக்கிற கோஷ்டிகளை வைத்துக்கொண்டு திருமணத்தை கொள்ளையடித்து தன்னை பேராயராய் உயர்த்தினவருக்கு துரோகம் செய்து, இப்படி சொன்ன உடனே நான் எல்லாரும் டிஎஸ் அணியான்னு கேட்குறாங்க. நான் ஆன்மீக அணின்னு நான் சொல்லிட்டேன். This R that அணி கிடையாது. நான் ஆன்மீகத்தை நோக்கி திருமண்டலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவதற்காக, திருமண்டலத்தை வளர்ச்சியிலே ஆவிக்குரிய காரியத்தில் உயர்த்துவதற்காக தேவனால் அனுப்பப்பட்ட தூதன். நான் இவர் அணியும் கிடையாது, அவர் அணியும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நண்பர் உங்களை அந்த அணியில கொண்டு நான் சேர்த்து விடட்டுமா, இல்லை உங்களை நான் பர்னபாஸோடு சமாதானம் ஆக்கட்டுமா சி அப்படின்னு சொன்னேன். இவ்வளவு நாள் நான் பேசினதெல்லாம் குப்பையாய் போகும் என்று சொன்னேன். அந்த ஊழல்வாதிகள் கூட போய் நான் போய் ஒட்டுவதா என்று சொன்னேன். பாருங்க, பொருளுக்கு சம்பாதிப்பதற்கு நான் வரல. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கடவுள் எனக்கு 2 பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். 2 பேரையும் கர்த்தர் சீமானாய் வைத்திருக்கிறார். உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். உலக தரத்தில் 10வது யூனிவர்சிட்டியில் படித்து சயின்டிஸ்டாக இருக்கிறார் ஒருவர், ஒருவர் MBBS டாக்டராக இருக்கிறார். ஒருவருக்கும் இந்த டயசிஸில் வாரிசில் எங்கள் சந்ததியில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வேலையோ இல்லை ஒரு ஆசிரியர் வேலையோ தேவையில்லை. ஆபிரகாமின் பிள்ளைகள் செல்வ சீமானாய் இருப்பார்கள். ஆகவே ஆபிரகாமுடைய சந்ததியா விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் எல்லாரும் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நான் இயேசுவை விசுவாசிக்கிறபடியால் நான் ஆபிரகாமின் பிள்ளையாக இருக்கிறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் இதைத்தான் சொல்லுகிறது. ஆகவே என் பிள்ளைகளும் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறபடியால் ஆபிரகாமுக்கு அன்றைக்கு அருளின வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றும் எனக்குள்ளும் என் பிள்ளைகளுக்குள்ளும் ஊடுருவி இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆபிரகாமுக்கு அநேக வேலைக்காரிகளும் வேலைக்காரிகளும் இருந்தார்கள், அநேக ஆடு மாடுகள் இருந்தார்கள். அவன் செல்வ சீமானாய் இருந்தான் என்று அவரிடம் வேலை பார்த்தவர் அறிக்கையிட்டார். அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரனாய் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரசங்கம். அதை நிரூபித்து காட்டி இருக்கிறேன் இன்றைக்கு வரைக்கும். ஆகவே பணத்துக்காக பொருளுக்காக ஜால்ரா போடுறது காட்ஃப்ரே நோபல் கிடையாது. ஒன்றே ஒன்று, அன்புக்கு தான் அடிமை. அதிகாரம், ஆணவத்திற்கு, மிரட்டலுக்கு, உருட்டலுக்கு நான் அடிமையே கிடையாது. ஆகவே இந்த இடத்தை மீட்டெடுப்போம். எல்லாரும் ஒன்றுபடுங்க. என் ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை என்னோட ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கொடுங்க, SMS கொடுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். ஃபோன் டைரெக்டாக பேசுங்க. எல்லாரும் ஒரு அசம்பிள் ஆகி ஒரு பெரிய காரியத்தை செய்வோம். இந்த பள்ளிக்கூடத்தினால் கல்லூரினால் ஆசீர்வதிக்கப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை இருக்கரம் கூப்பி நான் அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் வருத்தப்படாதீர்கள். ஏதோ சிஎஸ்ஐ கூப்பிட்டோம் என்று சொல்லி அது தெரியாமல் அதை செய்து விட்டேன். மக்கள் மூலம் எனக்கு இந்த அழைப்பு வந்தபடியால் மறுபடியும் இந்த அழைப்பை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம். நம்முடைய ஜான்ஸ் கல்லூரி இடத்தை மீட்டெடுப்போம். சாப்டர் ஹாலை மீட்டெடுப்போம். ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். God bless you.